ஓ ஐலசா ஓஹோ ஐலசா, ஐலசா ஓஹோ ஐலசா. என் நண்பனே நீ பாரடா, நான் சொல்வதை கொஞ்சம் கேளடா. என் நண்பனே திரும்பி பாரடா, நான் சொல்வதை கொஞ்சம் கேளடா. ஐலசா ஓஹோ ஐலசா, ஐலசா ஓஹோ ஐலசா. கோவளம் கார்மேல் மாதா மகிமை தெரியுமா? நின்று இதை கேளடா, நீ நின்று இதை கேளடா. ஐலசா ஓஹோ ஐலசா, ஐலசா ஓஹோ ஐலசா. மாதாவின் பாதுகாப்பு வேண்டுமா? உத்திரியம் அணிந்து கொள்ளடா, நீ உத்திரியம் அணிந்து கொள்ளடா. ஐலசா ஓஹோ ஐலசா, ஐலசா ஓஹோ ஐலசா. உத்திரியம் அணிந்தவனை சாத்தான் தொடாது, நரகம் உனக்கு இல்லையடா, மோட்சம் உனக்கு சொந்தமடா. ஐலசா ஓஹோ ஐலசா, ஐலசா ஓஹோ ஐலசா. ஜபமாலையோ அணிந்து கொள்ளடா, தினம் ஜெயத்தையும் நீ பெற்று கொள்ளடா. ஐலசா ஓஹோ ஐலசா, ஐலசா ஓஹோ ஐலசா. ஓஹோ ஓஹோ ஐலசா ஓஹோ ஐலசா, ஐலசா ஓஹோ ஐலசா, ஓஹோ ஐலசா, ஓஹோ ஐலசா.